கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த அம்மாவும் ஒற்றுமையாக இருந்தால் ஒரு ஆணின் வாழ்க்கை இருமடங்காக நீட்டிக்கப்படும். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். வாழ்க்கை மாறும். கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு. கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாரும் இல்லை. உங்கள் தோல்வி எங்கு ஒளிந்து இருக்கிறது தெரியுமா? பிரச்சனைகளை கண்டு நீங்கள் பயந்து ஓடும் பொழுதுதான். எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நீரைப் போல எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக் கொண்டால் வாழ்க்கை சிறக்கும். முள்ளின் வலி ஒரு நிமிடம், சொல்லின் வலி பல வருடம். தவறு செய்ய யாரும் பயப்படுவதில்லை. செய்யும் தவறு வெளியே தெரியக்கூடாது என்றே பயப்படுகிறார்கள். நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் மனிதன் அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். குறைகளை தன்னிடம் தேடுபவர் தெளிவடைகிறார், பிறரிடம் தேடுபவர் கலங்கப்படுகிறார். விழுதல் என்பது வேதனை, மீண்டும் எழுதல் என்பது சாதனை. ஆனந்தமான வாழ்க்கை வாழ ஆடம்பரம் தேவையில்லை. அன்பானவர்கள் நம்முடன் இருந்தாலே போதும். உன்னை மறந்தவர்களைப் பற்றி நினைக்காதே, உன்னை நினைப்பவர்களை ஒருபோதும் மறக்காதே. துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எந்நாளும் வெற்றிதான். வாழ்க்கை ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருங்கள். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல்லுங்கள். பெற்ற தாய் இல்லை என்றால் பிறந்த வீட்டுக்கு விருந்தாளியாக கூட பெண்களால் போக முடியாது. ஒருவரின் தெளிவான குறிக்கோள் வெற்றியின் முதல் ஆரம்பம். எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணிவிடாதீர்கள். காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்பின் உயிரை காக்கும்.